வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யூடியூப் சேனலில் பார்க்கும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை இன்று இரவு மூணு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அமாவாசை ஆரம்பம். ஆடி அமாவாசை இன்று நள்ளிரவு மூணு நாற்பத்தி ஐந்துக்கு அமாவாசை ஆரம்பம். அனைவரும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் குலதெய்வத்தை வணங்குங்கள், குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இன்று மீண்டும் சொல்லுகிறேன். இன்று நள்ளிரவு மூணு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை வருகிறது. ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கும் ஒவ்வொரு டைம் ஒரு மாறி இருக்கும். இருந்தாலும் இரவு அமாவாசை வருவது உறுதி. அதில் சில பஞ்சாங்கத்தில் டைமுகள் மாறும், நேரங்கள் மாறும். அது வந்து அவர்கள் கணித்தது அந்த மாதிரி. இது வந்து நான் சோழி மூலமாக சொல்லுகிறேன். நன்றாக இன்று இரவு நள்ளிரவு மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு அமாவாசை ஆரம்பம். நாளை ஃபுல்லாக வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். அவர் அவர்கள் குலதெய்வத்துக்கு சென்று குலதெய்வத்தை ஆடி அமாவாசை என்று வணங்குங்கள். அவர்கள் காரியங்கள் நன்றாக நடக்கும். நீங்கள் ஆறு குளம் என்று அங்கே போகிறத விட குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். குளத்தில் பாவம் செய்தவர்களும் குளிக்கிறார்கள், புண்ணியம் செய்தவர்களும் குளிக்கிறார்கள். இரண்டும் ஒன்றாக தான் ஒன்று சேர்கிறது. ஆனால் யாருக்கு என்ன செய்ய நடக்குங்கிறது உங்களுக்கு நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அதாவது காசி குளித்தாலும் ராமேஸ்வரம் குளித்தாலும் காவேரி ஆற்றில் குளித்தாலும் பாவம் செய்தவர்களும் குளிக்கிறார்கள், புண்ணியம் தேட போகிறவரும் குளிக்கிறார்கள். பெரிய காரியம் ஏதானாலும் அனைவரும் ஒன்றாதான் குளிக்கிறீர்கள். இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். நீங்கள் குலதெய்வத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் கொடுங்கள், குலதெய்வத்தை கும்பிடுங்கள். நன்றாக சோழி பார்க்குவார் அன்பர்கள் தயவு செய்து முன் அனுமதி பெறுங்கள். ஏன் என்றால் என்னை வெளியிலையும் கூப்பிடுவார்கள். இப்போ வெளியில் வந்துவிட்டேன், ஆஃபீஸில் இல்லை. அதாவது இந்த மாதிரி டைமில் யாராக இருந்தாலும் எனக்கு முன் அனுமதி பெற்றுக்கொள்ளுங்கள். முன் அனுமதி பெற்றுக்கொண்டு வாருங்கள். சோழி நன்றாக பார்த்து சொல்லப்படும். முக்கியமாக குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், இரண்டாவது திருமண தடை. இதுக்கு தான் இந்த சோழியில் நான் நன்றாக கற்று பாடம் கற்று நன்றாக சொல்லி கொண்டு இருக்கிறேன். அதேமாதிரி கடன் பிரச்சனை அது முன்னாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதனால்தான் சில பேர் தற்கொலை கூட செய்து கொண்டு தான் இன்னும் இருக்கிறார்கள் கடனால். அந்த மாதிரி உள்ள உள்ளம் உள்ள மகராசர்களே, மனிதர்களே, அனைவரும் சந்தியுங்கள். அதுக்கு விளக்கம் நான் தருகிறேன். அதை வாங்கின கடனை கட்டாதான் இருக்க முடியாது. இருந்தாலும் அதை உங்களிடத்தில் மிரட்டி உருட்டி வாங்குவதை எங்களால் ஒரு சோழி மூலமாக சமாதானப்படுத்துறதுக்கு வழிவகை செய்ய முடியும். மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை. அதை மாதிரி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள். யூடியூப் பார்க்கிற அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்துகள், லைக் பண்ணுங்கள். ஒன்றுமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீர்கள், என்ன என்று தெரியவில்லை. சினிமாவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவமும் சோழி சொல்லும் ஒரு ஜோதிடருக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள். தயவுசெய்து நன்றாக இந்த சோழியை பார்த்த அன்பர்கள் அனைவரும் நாளை குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். அவரவர் குலதெய்வத்துக்கு சென்று வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அடுத்த வாரத்திலிருந்து தினப்பலன் சொல்ல விரும்புகிறேன். என்ன எனக்கு செல்லில் இருந்து அடுத்தவர்கள் தான் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறார்கள். எனக்கு இந்த பெரிய செல்லில் எனக்கு எதுவும் தெரியாது. அதனால் அது கற்றுக்கொண்டு இருக்கிறேன். கற்றுக்கொண்டு முடித்துவிட்டால் தினமும் காலை ஐந்து மணிக்கு தினப்பலன் சொல்வதற்குண்டான முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். நன்றாக சோழி மனோகம் சொல்லுகிறேன். ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கு ஆடி மாதத்துடைய பலன் சொல்லி இருக்கிறேன். யார் யாருக்கு எப்படி இருக்கிறது என்று அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து செய்தால்தான் எனக்கு என்னவென்று தெரியும். அப்பொழுதுதான் எனக்கும் ஒரு ஒரு சோழி சொல்லுவது பரவாயில்ல, நாம் சொல்லி இருக்கிறோம் அப்படி நமக்கு தெரியும். ஆகவே நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் அது எப்படி இருக்கிறது என்று பரவாயில்லை, ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்லை, அறுபது பர்சன்ட் பரவாயில்லை, நீங்கள் எப்படி சொல்லுகிறதை பொறுத்துத்தான் நான் மேற்கொண்டு அடுத்த ராசிக்கு சொல்றதுக்கு எனக்கு நல்லா நன்றாக இருக்கும். அன்பர் வாசகர்களே, யூடியூப் பார்க்கும் அன்பர்களே, நீங்கள் இதை பார்த்து எனக்கு நீங்கள் நேரடியாக சொல்ல முடியவில்லையாலும் தயவு செய்து செல்போன் மூலமாக நீங்கள் கூறுங்கள். வணக்கம், நன்றி. என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில், இந்த பழைய நெய் மார்க்கெட் அருகில் அலுவலகம் இருக்கிறது. என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது என்ற முகவரிக்கு முன் அனுமதி முன் அனுமதி பெற்று வாருங்கள். காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை தான் சோழி சொல்லப்படும், பார்க்கப்படும் என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.